ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் திண்டலில் இந்த ஹவுஸ் வந்துட்டு ரீசேலுக்கு அவைலபிளாக இருக்குது. ஆற்று மணல் கட்டடம் இது. பதினாலு வருஷம் ஓல்டு ஹவுஸ். மேற்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி மெயின் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. டபுள் பெட்ரூம் ஹவுஸ் இது. ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா. இந்த வீடு வந்துட்டு என்ன விலை சொல்கிறாங்கன்னா அறுபத்தொன்பது லட்சம் சொல்கிறாங்க. இந்த ஹவுஸை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா மேலே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இது ஒரு ready to occupy house. House நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you viewers.
நீங்களும் நம்ம சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.